வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் பரமேஷ் மங்களம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் தண்டரை ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் வள்ளி முனுசாமி கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்கள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் கார்த்திகேயன், தண்டரை துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர் பொறுப்பு ஆனந்த்ராஜ் பரமேஷ், மங்களம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா கருணாநிதி, செம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலு, காவல்துறை, மருத்துவத்துறை, பொதுப்பணித்துறை வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், 20 அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்றுக்கொண்டு 45 நாட்களுக்குள் மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் தங்கராஜ்.
அங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?